மழை வந்தப்போ நாங்க இங்க வந்தப்ப நீங்க நிறைய பேரு நிறைய பேர் கேட்டது என்னன்னா, உங்களுக்கு தேவையான புத்தகங்கள், இந்த அட்டையா இருக்கட்டும், கொஞ்சம் லஞ்ச் பேக், வாட்டர் பேக், இந்த மாதிரி நிறைய கேட்டாங்க. அவங்க கேட்கும் போதே தெரிஞ்சது இங்க நிறைய பேரு படிக்கிறதுக்கு ரொம்ப ஆசைப்படுறீங்க அப்படின்னு. உங்க அப்பா அம்மா எல்லாம் என்ன வேலை பாக்குறாங்க? டிஸ்டி கயிறு ரெடி பண்றாங்க, டிஸ்டி பொம்மை ரெடி பண்றாங்க. சரியா? எவ்வளவு கஷ்டப்படுறாங்க தெரியுமா? ரோட்டோரமா நின்னு ஒவ்வொரு பொம்மையை விக்கிறதுக்கு அவங்க எவ்வளவு கஷ்டப்படுறாங்க தெரியுமா? அந்த பொம்மையெல்லாம் வித்தது எதுக்கு தெரியுமா? உங்களை படிக்க வைக்கணுங்கிறதுக்காக தான். சரியா? அந்த படிப்பு உங்களுக்கு அவ்வளவு முக்கியம். நம்மள மாதிரி மக்களுக்கு படிப்பு அவ்வளவு அவ்வளவு முக்கியம் தங்கம். நம்ம நல்லா படிக்கணும். உங்க அம்மா அப்பா டிஸ்டி பொம்மை, டிஸ்டி கயிறு ரெடி பண்றாங்க. நீங்க எல்லாம் படிச்சு உலகமே உங்க மேல டிஸ்டி படுற மாதிரி நீங்க வரணும். சரியா தங்கம்? இப்ப வெள்ளம் வந்துச்சு பாத்தீங்களா? எல்லாம் போயிடுச்சு, கார் போயிடுச்சு, பணம் போயிடுச்சு, எல்லாம் போயிடுச்சு. ஆனா வாழ்க்கையில நம்ம கிட்ட படிப்பு மட்டும் போகவே. மழை வந்தப்போ நாங்க இங்க வந்தப்ப நீங்க நிறைய பேரு நிறைய பேர் கேட்டது என்னன்னா, உங்களுக்கு தேவையான புத்தகங்கள், இந்த அட்டையா இருக்கட்டும், கொஞ்சம் லஞ்ச் பேக், வாட்டர் பேக், இந்த மாதிரி நிறைய கேட்டாங்க. அவங்க கேட்கும் போதே தெரிஞ்சது இங்க நிறைய பேரு படிக்கிறதுக்கு ரொம்ப ஆசைப்படுறீங்க அப்படின்னு. உங்க அப்பா அம்மா எல்லாம் என்ன வேலை பாக்குறாங்க? டிஸ்டி கயிறு ரெடி பண்றாங்க, டிஸ்டி பொம்மை ரெடி பண்றாங்க. சரியா? எவ்வளவு கஷ்டப்படுறாங்க தெரியுமா? ரோட்டோரமா நின்னு ஒவ்வொரு பொம்மையை விக்கிறதுக்கு அவங்க எவ்வளவு கஷ்டப்படுறாங்க தெரியுமா? அந்த பொம்மையெல்லாம் வித்தது எதுக்கு தெரியுமா? உங்களை படிக்க வைக்கணுங்கிறதுக்காக தான். சரியா? அந்த படிப்பு உங்களுக்கு அவ்வளவு முக்கியம். நம்மள மாதிரி மக்களுக்கு படிப்பு அவ்வளவு அவ்வளவு முக்கியம் தங்கம். நம்ம நல்லா படிக்கணும். உங்க அம்மா அப்பா டிஸ்டி பொம்மை, டிஸ்டி கயிறு ரெடி பண்றாங்க. நீங்க எல்லாம் படிச்சு உலகமே உங்க மேல டிஸ்டி படுற மாதிரி நீங்க வரணும். சரியா தங்கம்? இப்ப வெள்ளம் வந்துச்சு பாத்தீங்களா? எல்லாம் போயிடுச்சு, கார் போயிடுச்சு, பணம் போயிடுச்சு, எல்லாம் போயிடுச்சு. ஆனா வாழ்க்கையில நம்ம கிட்ட படிப்பு மட்டும் போகவே.